அனைவருக்கும் வணக்கம். சமூக சந்தேகங்கள் என்னும் நிகழ்ச்சியில் ஜோதிடவேந்தர் எட்டயபுரம் கா கோபிகிருஷ்ணன் ஐயா அவர்களிடம் உரையாடி கொண்டு வருகிறோம். இன்னைக்கு சமூக சந்தேகங்கள் நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான சந்தேகங்களை ஐயாவிடம் கேட்டு விளக்கம் பெறுவோம். வாருங்கள் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக இந்த சித்திரை மாதம் வந்தாலே எல்லாருக்கும் ஒரு பயம், அந்த ஆவல் என்னன்னா அந்த அக்னி நட்சத்திரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு. சில பத்திரிகைகளில் பார்க்கும்போது சில பத்திரிகைகளில் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போடுறாங்க, சில பத்திரிகைகளை வந்து கத்திரி வெயில் ஆரம்பம்னு போடுறாங்க. இது ரெண்டுக்கும் என்ன சார் வித்தியாசம்? ஏன் அந்த ரெண்டு டிஃப்ரெண்டான பேர்? ரெண்டும் ஒன்று தானே?
இது நல்ல கேள்வி. அதாவது அக்னி நட்சத்திரங்கிறது எப்போவுமே ஃபிக்ஸடான தேதி, வருஷந்தோறும் தேதியில மாறாது.
ம்
எப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் இருபத்தோராம் தேதி ஆரம்பித்து வைகாசி பதினாலு வரைக்கும் இருக்கும்.
ம்
இது எல்லா வருஷத்துக்கும் அது வந்து நிலையானது, மாறாது, வருஷந்தோறும் மாறாது. அது இங்கிலீஷுக்கு எடுத்துக்கிட்டால் மே வந்து நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டோடு முடியும். இதுதான் அக்னி நட்சத்திரம் காலம். இந்த காலம் வந்து எல்லா வருஷத்துக்கும் நிலையானது தான். இது எப்படின்னு சொன்னால், அதாவது சூரியன் வந்து பரணி நான் மூணு நாலு பாதத்து மூணாவது பாதத்துக்குள்ளே நுழைவார்.
ம் ம்
மூணாவது பாதத்துக்குள்ளே எப்போ நுழையிறாருன்னா அவர் வந்து சித்திரை மாதம் இருபத்தோராம் தேதி நுழையிறார். அதாவது மே நாலாம் தேதி நுழைவார்.
ம் ம்
கொஞ்சம் பரணி மூணு நாலாம் பாதம் சஞ்சரிப்பார். மூணு நாலாம் பாதத்தை சஞ்சரிக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு வாரம் சஞ்சரிப்பார்.
ம்
ஒரு வாரம் சஞ்சரித்தோடனே இருபத்தி எட்டாம் தேதிக்கு எங்கே வந்துடுறாரு? கார்த்திகை ஒன்றுக்கு வந்துடுறாரு.
கார்த்திகை ஒன்று.
கார்த்திகை ஒன்றில் வந்து அது பதினாலு நாள் இருப்பார் கிட்டத்தட்ட. இப்போ எப்படி பார்த்தா இங்கிலீஷ் தேதிக்கு பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி வந்து அதாவது மே நாலாம் தேதியிலேருந்து பதினொன்று வரைக்கும் பரணி மூணு நாலில் இருப்பார். பதினொன்றுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும், மே இருபத்தஞ்சி வரைக்கும் அவர் எங்கே இருப்பார்னு கார்த்திகையில் சஞ்சரிப்பார்.
ம்
கார்த்திகையில் சஞ்சரிக்கிற அந்த காலம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் அக்னி, அதுக்கு பேர் தான் கா இது கத்திரி வெயில். கார்த்திகையில் சஞ்சரிக்கிறார் இல்லையா, கார்த்திகை பாதம் மொத்தம் நாலு பாதம். இந்த நாலு பாதத்தில் சஞ்சரிக்கிற காலம் தான் வந்து கத்திரி வெயில்பாங்க.
ம் ம்
மொத்த மொ மொத்தத்தில் டோட்டலாக அந்த சித்திரை இருபத்தொன்று டு வைகாசி பதினாலு வரைக்கும் உள்ள காலம் வந்து அக்னி நட்சத்திர காலம். இந்த மத்தியில் இருக்கிற அந்த கார்த்திகையில் சஞ்சரிக்கிறார் இல்லையா, கார்த்திகையில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு பதினாலு நாள், அந்த பதினாலு நாள் மட்டும்தான் கத்திரி வெயில்.
ம் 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 ம்
கத்திரின்னா இந்த கார்த்திகைக்கு ஒரு கத்திரின்னு ஒரு பேர் ஒன்று இருக்குது.
ம் ஓகே.
அதாவது பரணியோட நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா யமன், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா அக்னி.
ம்
ஸோ அக்னியோட நட்சத்திரம் அது அக்னி. அந்த கார்த்திகைக்கு வந்து அக்னி நட்சத்திரம்னு ஒரு பேர் உண்டு.
ஸோ அதனால தான் அந்த பேர்.
அதனால தான் அக்னி நட்சத்திரம், வேற ஒன்றும் கிடையாது, அக்னி வேற ஒன்றும் கிடையாது.
ஓ, சரிங்க சார். ஆனால் இது
அப்புறம் வந்து அப்புறம் வந்து அது மே மே இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் அவர் ரோஹிணி ஒன்றில் செஞ்சிருப்பார்.
ம்
அதோட முடிஞ்சிடும், இருபத்தெட்டாம் தேதியோட முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்,
அதாவது தமிழுக்கு வந்து வைகாசி பதினாலோட அந்த இது முடிஞ்சிடும். அந்த மத்தியில் செஞ்சிருக்கிற அந்த பதினாலு நாள் தான் அக்னி வெயில்.
இது முடிஞ்சிடும்.
அதான் முன்னேழு பின்னேழு நடுவேலுமாக நடுவேலுமாங்க நம்மளால இந்த காலத்தில் முன்னேழு பின்னேழு நடுவேழு அப்படிம்பாங்க.
ஓகே. ம் ம் ஆ
இதில் இன்னும் கூட அக்னியை பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க நம்ம ஆளுங்க. அக்னி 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 அது வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அக்னி வருது அக்னி வருது அக்னி வருதுமா.
Correct sir. இல்லை சார், அது என்னன்னா எந்த காரியங்கள் செய்யணும் எந்த காரியங்கள் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு குழப்பம் சார். ஏன்னா அதுக்கு
அதாவது இதில் என்னென்னா, இப்போ வந்து நம்ம பூமி இருபத்தி மூணு டிகிரி இப்படி சாஞ்சி தான் இருக்குது இல்லையா?
ம்
இப்போ சூரியன் வந்து கார்த்திகையில் நம்ம நம்ம லகத முனிவர்னு ஒருத்தர் ஒரு புக்கு இருக்கார். லகத முனிவர்னு வேதாங்க ஜோதிடம்னு ஒரு புக்கு.
ம் ம் ம்
அந்த வேதாங்க ஜோதிடத்தில் தான் அவர் மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் முத முதல்ல நட்சத்திரங்களோட பட்டியல் சொன்னது அவர் தான். அவர் இருபத்தி நட்சத்திரம் என்னென்ன அதுக்கு பேர் சொன்னது அவர் தான்.
ம்
அவர் என்ன சொல்லியிருப்பார், முதல்ல கார்த்திகை நட்சத்திரத்தை தான் முத முதல்ல சொல்லியிருப்பார்.
ம்
அவர் பரணியை கடைசி சொல்லியிருப்பார்.
ம்
ஏன்னா கார்த்திகை தான் நமக்கு தலைக்கு மேலே இருக்குது.
ம்
இப்போ பூமி இருபத்தி மூணு டிகிரி இப்படி சாஞ்சிருக்கு இல்லையா? அந்த சாஞ்சிருக்கிறதுல அஸ்வினியும் பரணியும் அதில் போய்ட்டு அப்படி சாய்வாக இருக்கும் அஸ்வினியும் பரணியும்.
ஆமாங்க. ம் ம்
கார்த்திகை தான் நம்ம தலைக்கு மேலே இருக்கும். அந்த கார்த்திகைக்கு வரும்போது நமக்கு சூரியன் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கும்.
ம்
தலைக்கு நேரம் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். அது உச்சத்தில் இருக்கும்.
ம்
உச்சத்தில் ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னால் அது வந்து நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ரொம்ப பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். நீசத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஒரு லாரி வருது, ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு லாரி வருது. நம்ம ஒரு எங்கேயாவது ஒரு ரோட்டில் ஒரு ஊருக்கு வெளியே ஒரு பாலத்தில் உட்காந்து பார்த்தா ஒரு லாரி ரொம்ப தூரத்தில் வரும். அந்த ரொம்ப தூரத்தில் அந்த லைட்டு, அந்த லாரியோட லைட்டு வந்து சின்னதாக தெரியும். அது பக்கத்தில் வர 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 நம்ம கிட்ட வரும்போது பெருசாக இருக்கும் லைட்டு. அதே மாதிரி கிரகங்களும் கிரகங்கள் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கும்போது சின்னூண்டாக இருக்குது, அதுக்கு பேர் நீசம்.
ம்
பக்கத்தில் வரும்போது உச்சமாயிடும், அது பிரைட்டாக இருக்கும். ஸோ அதேமாதிரி சூரியன் நம்ம தலைக்கு நேராக இருக்கும் எப்போ இந்த கார்த்திகை சஞ்சரிக்கும் போது.
ம்
அதனால தான் அவ்வளோ சூடு இருக்குது, உச்சம் வேறு அவர்.
ம் ம்
அதேமாதிரி சந்திரன் உச்சம் ஆகும். சந்திரன் உச்சம் ஆகும். எப்போ உச்சம் ஆகும்னு சொன்னால், சந்திரனுக்கு வந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி இருக்கு இல்லையா?
ம்
கார்த்திகை மாதம் பௌர்ணமி வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும், நல்ல வெளிச்சமாக இருக்கும், நல்ல பெருசாகவும் இருக்கும் பௌர்ணமி.
ம்
பௌர்ணமிகள் பன்னெண்டு பௌர்ணமிகள் பெரிய பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி தான்.
ம்
ஏன்னா அதுக்கு ரெண்டு நிலைகள் உண்டு கார்த்திகை மாத பௌர்ணமி. ஒன்று வந்து சந்திரன் உச்சமாக இருக்கும், இன்னொன்று பௌர்ணமி பௌர்ணமி பூர்ணிமா, பூரண சந்திரன்.
ம் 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 ஒன்று
பூர்ணிமான்னா சந்திரன், பூர்ணிமான்னா பூரணமான சந்திரன்.
ம்
அதுதான். அப்போ அந்த ரெண்டு இருவேறு நிலைகளில் இருக்கும் அந்த இதில் கார்த்திகை மாத சந்திரன். அதனால தான் அவ்வளோ பெருசாகவும் இருக்கும், பிரைட்டாகவும் இருக்கும்.
ம்
ஆக இதே மாதிரி சித்திரை மாதம் சூரியன் வந்து உச்சமாக இருக்கிறது ஒன்று. இப்போ நம்ம தலைக்கு மேலே ரொம்ப பக்கத்தில் வந்ததால தான் அவ்வளோ வெயில் கொளுத்துது.
மேலே இருக்கிறது. ஆ சரிங்க சார். இல்லை, இதில் செய்யக்கூடிய காரியங்கள் செய்யக்கூடாத காரியங்கள் அப்படிங்கிறது.
அதான க அதாவது அக்னியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாய சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான். விவசாய சம்மந்தப்பட்ட காரியங்கள், விதை விதைக்கிறது, ஏர் உழுகிறது, இந்த விவசாய சம்மந்தப்பட்ட காரியங்கள், அக்ரிகல்ச்சர் காரியங்கள் எதுவுமே பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் சொல்லியிருக்காங்க. கல்யாணம் பண்ணலாம்.
ம்
அதே மாதிரி ருது சாந்தி, அதாவது பெண்களோட பூப்புனித நீராட்டு விழா, பூப்புனித நீ நீராட்டு விழா நடத்தலாம்.
ம் ம் அதெல்லாம் பண்ணலாம்.
அப்புறம் வந்து நீங்கள் வந்து வீடு மாற்றணும்னா மாற்றிக்கலாம், அதெல்லாம் கூட பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ம் ஓகே சார். இப்போ வீடு மாற்றலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வாஸ்து வீடு கட்டுறது வாஸ்து பண்ணிக்கலாமா சார்?
அதில் ஒரு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அக்னி நட்சத்திரத்தில் வாஸ்து தேதி இருக்காது. வாஸ்து தேதி வந்து எப்படின்னா, ஒன்று வந்து சித்திரையில் வந்து இருபத்தி மூணில் இருக்கும்.
சித்திரை பதினேழு. ஓகே.
சித்த சாரி ஏப்ரல் இருபத்தி மூணில் இருக்கும்.
ம்
ஏப்ரல் இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஜூன் நாலாம் தேதி தான் இருக்கும்.
ம்
ஏப்ரல் இருபத்தி மூணுக்கு அப்புறம் ஜூன் நாலு. மே மாதம் வந்து வாஸ்து தேதி இருக்காது. அதே மாதிரி சித்திரைக்கு பத்து, இது வந்து இதுக்கு இதுக்கு தமிழ் தேதி எது கேட்டிங்கன்னா சித்திரை பத்து.
ம் ம்
சித்திரை பத்தை விட்டிங்கன்னா அப்புறம் வந்து வைகாசி இருபத்தொன்னில் தான் இருக்கும் வாஸ்து. இது வந்து இங்கிலீஷ் தேதி. நான் முதல்ல சொன்னது இங்கிலீஷ் தேதி, இது வந்து தமிழ் தேதி.
தமிழ் தேதி.
ஆக அந்த தேதியில் வாஸ்துவே இருக்காது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட அவசியம் இல்லையே.
ஆ கரெக்ட்
வாஸ்து இருந்தால் தானே அதை பற்றி வாஸ்து பண்ணலாமான்னு கேட்கலாம். வாஸ்து எதையும் கொடுக்கலையே.
கரெக்ட் கரெக்ட்.
அந்த மே மே மாதம் வாஸ்து இருக்காது.
ஓ சரிங்க சார்.
பாருங்க, ஒன்று இருபத்தி மூணில் இருக்கும். எது? ஏப்ரல் இருபத்தி மூணில் இருக்கும்.
ஏப்ரல் இருபத்தி மூணு.
அதை விட்டால் ஜூன் நாலில் தான் இருக்கும்.
நடுவில் மே மாதத்தில் இருக்காது.
தமிழில் வந்து சித்திரை பத்து, வைகாசிக்கு இருபத்தி ஒன்று.
ம் ம் ம்
எப்படி நீங்கள் வாஸ்து பண்ணுவீங்க? அது இப்போ யாருமே புது வீடு கட்டுறதுன்னா கண்டிப்பாக வாஸ்து தேதியெல்லாம் பண்ணுறாங்க.
ம் கரெக்ட்.
வேறு தேதி இல்லை வாஸ்து தேதி பண்ணாங்கன்னா வேறு தேதியில் பண்ணாங்கன்னு சொன்னால் கூட யாரும் கேட்கறது இல்லை. அதனால் அவங்களுக்கு அந்த சந்தேகம் வர வேண்டாம். இல்லையே, வாஸ்துவே இல்லையே, வாஸ்து வாஸ்துவே விழிக்கலையே.
கரெக்டு சார். இல்லை சார், நீங்கள் வீடு குடி போகிறது அப்படின்னு சொன்னதுனால நான் அந்த கேள்வியை கேட்டேன்.
அதான் சார், வீடு குடி போகலான்னு சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் கூட பண்ணலாமா, ஆனால் வீடு கட்ட ஆரம்பிக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. ஏன்னா வாஸ்து தேதி கொடுக்கல.
ஆ
அந்த ரொம்ப ரொம்ப இல்லை, இருபத்தஞ்சு தேதி தானே. அதுக்கப்புறம் முன்ன பின்ன இருக்க தேதி இருக்கு, வாஸ்து தேதி இருக்கு, பண்ணிக்கலாம்.
கரெக்ட்.
நீங்கள் அவ்வளோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் என்ன உங்களுக்கு என்ன அவசரம் இல்லையா?
ஆமாங்க சார்.
பத்தாம் தேதி தானே, சித்திரை பத்தில் இருக்கே, சித்திரை பத்தில் பண்ணுங்க.
ஆமாம் சார்.
நாங்கள் வீடு கட்டலாமா, வீடு கட்டக்கூடாது, வீடு கட்டக்கூடாது. இருபத்தஞ்சு நாளில் என்ன வந்துச்சு?
ஆமாம் சின்ன தேதி.
முன்ன தேதி இருக்குது, பின்ன தேதி இருக்குது.
சரி, ஓகே சார்.
அதான்
இன்னொன்று என்னென்னா சார், இப்போ நீங்கள் அந்த தேதி சொன்னீங்க சார், எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, டைம் சொன்னீங்க நாலு ஒன்று. அது திருக்கணிதப்படியாக?
அதாவது ஆமாம், மே மாதம் நாலாம் தேதி வந்து சாயந்தரம் நாலு மணி ஒரு நிமிஷம் வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்குது.
ம் சார், இது வந்து திருக்கணிதப்படியா வாக்கியப்படியான்னு ஒரு ஒரு சந்தேகம் சார்.
சார் திருக்கணித வாக்கியம் எதுக்கு தானே இல்லையா சார்?
இல்லை சார், அது இப்போ ஒரு பெரிய பேசும் பொருளாயிடுச்சு, எதுக்கு எடுத்தாலும் கேட்குறாங்க அது.
இப்போ ஒரு பெரிய பேச்சு பொருளாகி போச்சு. அதாவது குரு பேச்சு சனி பேச்சுக்கு தான் திருக்கணிதம் வாக்கியமான கேட்டீங்க. இப்போ அக்னி நட்சத்திரம் ஆரம்பத்துக்கே வாக்கியமாக என்ன திருக்கணிதமாக வாக்கியமாக கேட்குறீங்க. அந்த அளவுக்கு மக்களை பைத்தியமாக்கிட்டாங்க.
இல்லை சார், இது இப்போ பேசும் பொருளாக இருக்குது சார், எல்லா பக்கமும் கேட்குறாங்க.
நான் சொன்னதே நாலு மணி ஒரு நிமிஷம், அதாவது மே மாதம் நாலாம் தேதி சாயந்தரம் நாலு மணி ஒரு நிமிஷம் சொன்னது திருக்கணிதம்.
ம் ம்
சரி, அப்போ வாக்கி எத்தனை மணி அடுத்த கேள்வி கேட்பீங்க, அதான் கேட்பீங்க.
ஆ ஆமாம் சார், சொல்லுங்கள் சார்.
அதுக்கு நான் பதில் வச்சுருக்கேன். மூணு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம் சாயந்தரம். ரொம்ப இல்லை, ஒரு பதினேழு நிமிஷம் தான் வித்தியாசம்.
சரியா சார். முடியறது அதே மாதிரி தான்.
ஆமாம், முடியும் போது முன்ன பின்ன கொஞ்சம் கொஞ்சம் பத்து பதினஞ்சு நிமிஷம் தான் வித்தியாசம் இருக்குது, ரொம்பலாம் இல்லை.
மூணு இல்லை, அதில் நம்ம பார்த்து ஒன்றும் பண்ணிட போகிறது இல்லை சார். அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் ஒன்றும் பண்ணிட போகிறது இல்லை.
ஆமாம், இதில் உங்களுக்கு இதில் உங்களுக்கு திருக்கணிதமாக இருந்தானே வாக்கியமாக இருந்தானே உங்களுக்கு என்ன செய்ய போகுது?
கரெக்டு, ஒன்றும் பண்ண.
அதில் தான் உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு ஜாதகத்தை வந்து அது பாதிக்குது, ஜாதகத்தை பாதிக்குது, என்னென்னவோ இதெல்லாம் நடக்குது.
ஆமாம். ம் correct correct
இப்படி இது வந்து இப்போ உலக உலக ஜெகத் ஜாதகம் அதுக்கு பேர். இது உலக ஜாதகத்துக்குள்ளது.
correct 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 correct
அதனால் இதை பற்றி உங்களுக்கு என்ன வாக்கியமாக என்ன இருந்தானே திருக்கணிதமாக ஒரு பா
correct correct. இல்லை சார், இதில் மெயினாக வந்து அஹ், உங்ககிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டது என்னென்ன சார், எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது?
இல்லை இல்லை, அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது வாக்கியப்படியா தெற்கிணதைப்படியாங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல ஜோக்கு. அதான் நான் மறுபடியும் சொல்ல, நாலு மணி ஒரு நிமிஷம் மே மாதம் கா சாயந்தரம் நாலு மணி ஒரு நிமிஷம் வந்து இது வந்து திருக்கணிதப்படி, வாக்கியப்படி மூணு மணி நாற்பத்தி நாலு நிமிஷம்.
ம் ம்
சரி, அப்போ இதை நீங்கள் வந்து அக்னிக்கும் கத்திரிக்கும் உள்ள வித்தியாசம்னா இதுதான். இந்த அதாவது கார்த்திகையின் நாலு பாதத்தில் அவர் சஞ்சரிக்கிற காலத்துக்கு பேர் கத்திரி வெயில்.
ம் ம்
ஏன்னா இவருக்கு நம்ம வந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு கத்திரின்னு ஒரு பேர் ஒன்று இருக்குது, அதனால அதுக்கு பேர் கத்திரி நட்சத்திரம்.
சரி.
அது கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் கரெக்ட்.
ஏன்னா தலைக்கு மேலே வந்துடுறாரு இல்லையா சூரியன்.
பட் நம்ம வந்து அக்னி தான் பார்க்கணும், எடுத்துக்கணும்.
அக்னி நட்சத்திரங்கிறது பொதுவாக நான் சொன்ன அந்த மே நாலுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் ஒரு காலம்.
ம் அதுதான் நம்ம பார்க்கணும் பொதுவாக.
பொதுவாக மொத்த காலம் வந்து அக்னி.
ம்
அந்த மொத்த காலத்தில் மத்தியில் இருக்கிற அந்த ஒரு பதினாலு நாள் பதினாலு நாள் தான் வந்து கத்திரி வெயில் காலம்.
அந்த காலம் தான் வந்து கத்திரி. ம்
ரொம்ப ரொம்ப இதாக பண்ணணும்னா கூட அந்த காலத்தில் முன்னேழு பின்னேழு நடுவேழுன்னு காலம் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
நடுவில் இருக்கிற இதில் வந்து பண்ணாதே, மற்றதுல பின்ன முன்ன பின்ன இந்த பக்கம் ஒரு நாலு நாள் இருக்கு இல்லையா, ரோகிணியில் சஞ்சரிக்கிறார் இல்லையா, இந்த இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு அதில் பண்ணிக்கலாங்கிறாங்க.
ம் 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 அப்போ பண்ணலாம்.
அது மாதிரி இந்த பக்கம் வந்து அந்த மே நாலுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஒரு வார காலம் அதுலேயும் பண்ணிக்கலான்றாங்க.
பரணியில் இருக்கும்போது
மத்தியில் மட்டும் வேணால் விட்டுருங்க அப்படின்றாங்க.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் போய் பாருங்கள், கல்யாணம் ம மட்டும் ஒரு மட்டும் கிடைக்காது.
ம்
அக்னி நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க சிலர், நாங்கள் அக்னியில் கல்யாணம் பண்ண மாட்டோம்னா.
ம் ம்
அக்னியில் போய் பாருங்க, நீ ஒரு மட்டும் காலி கிடையாது, எல்லா மட்டும் ஃபுல்லு.
ஃபுல்லு.
கல்யாணம் நடக்க தானே செய்யுது.
ஆமாம் ஆமாம் சார், கரெக்ட்.
ஒரு குரூப் பயப்படுது இல்லைன்னு இல்லை, ஆனால் ஒரு குரூப் பயப்படாமல் கல்யாணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்க நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கும். இல்லை சார், அந்த ஒரு தெளிவுக்காக தான் கேட்டேன் சார்.
வேற ஒன்றும் இல்லை. அது அது வந்து பரணி மூணு நாலு, கார்த்திகை நாலு பாதம், ரோகிணி ஒரு பாதம், ஆக நாலு மூணு ஏழு பாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கிற காலம் தான் அக்னி நட்சத்திரம்.
ம்
இல்லை மத்தியில் இருக்கிற அந்த ஒரு கார்த்திகையில் சஞ்சரிக்கிற நாலு பாதம் தான், நாலு பாத காலம் தான் கத்திரி.
ம் சரிங்க சார்.
இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வரும்.
அப்போ பண்ணலாம்.
இந்த இருபத்தி நாலு டு இருபத்தெட்டு அதில் பண்ணிக்கலாங்கிறாங்க. அது மாதிரி இந்த பக்கம் வந்து அந்த மே நாலுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஒரு வார காலம் அதுலேயும் பண்ணிக்கலான்றாங்க.
பரணியில் இருக்கும்போது
மத்தியில் மட்டும் வேணால் விட்டுருங்க அப்படின்றாங்க.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் போய் பாருங்கள், கல்யாணம் ம மட்டும் ஒரு மட்டும் கிடைக்காது. அக்னி நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்க சிலர், நாங்கள் அக்னியில் கல்யாணம் பண்ண மாட்டோம்னா.
ம் ம்
அக்னியில் போய் பாருங்க, நீ ஒரு மட்டும் காலி கிடையாது, எல்லா மட்டும் ஃபுல்லு.
ஃபுல்லு.
கல்யாணம் நடக்க தானே செய்யுது.
ஆமாம் ஆமாம் சார், கரெக்ட்.
ஒரு குரூப் பயப்படுது இல்லைன்னு இல்லை, ஆனால் ஒரு குரூப் பயப்படாமல் கல்யாணம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, அவங்க நல்லா தானே இருக்கு.
நல்லா தான் இருக்கும். இல்லை சார், அந்த ஒரு தெளிவுக்காக தான் கேட்டேன் சார்.
வேற ஒன்றும் இல்லை. அது அது வந்து பரணி மூணு நாலு, கார்த்திகை நாலு பாதம், ரோகிணி ஒரு பாதம், ஆக நாலு மூணு ஏழு பாதத்தில் சூரியன் சஞ்சரிக்கிற காலம் தான் அக்னி நட்சத்திரம்.
ம்
இல்லை மத்தியில் இருக்கிற அந்த ஒரு கார்த்திகையில் சஞ்சரிக்கிற நாலு பாதம் தான், நாலு பாத காலம் தான் கத்திரி.
ம் சரிங்க சார்.
இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் வரும்.
சரிங்க சார், இந்த தெளிவுக்காக தான் கேட்டேன் சார். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் சார்.
நன்றி நன்றி சார்.
சார் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம் சார். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.